சூளகிரி அருகே தனியார் மெத்தை தயாரிப்பு தொழிற்சாலையில் திடீர் தீ விபத்து, இருபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசம். கிருஷ்ணகிரி மாவட்டம் சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை சூளகிரி அடுத்த சப்படி என்னும் பேருந்து நிறுத்தம் பின்புறமாக சேத்தான் என்டர்பிரைசஸ் என்னும் மெத்தைகள் தயாரிப்பு தொழிற்சாலை செயல்பட்டு வருகிறது. இங்கு பத்துக்கும் அதிகமானோர் இந்த தொழிற்சாலையில் பணியாற்றி வரும் நிலையில் திடீரென தொழிற்சாலைக்குள் தீப்பற்றி எரிய தொடங்கிய நிலையில் தொழிலாளர்கள் அனைவரும் நல்ல வாய்ப்பாக எவ்வித காயங்களின்றி வெளியேறினார். ஒரு மணி நேரத்திற்கு மேலாக தீ தொழிற்சாலை முழுவதும் பரவி மளமளவென்று எரிந்து வரும் நிலையில் தீயணைப்பு துறையினர் வந்த பிறகு ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போராடி தீயை முழுமையாக அணைத்தனர். மெத்தை தயாரிப்பு மூலப்பொருட்கள், இயந்திரங்கள் ஆகியவை தீப்பற்றி எரிந்தது. இதுவரை தீ விபத்தால் இருபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் தீக்கு இரையாகியுள்ளதாக கூறப்படும் நிலையில் சூளகிரி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.